என்னன்னா ஃபோன் பண்ணி என்னது ஏதோ ஒரு டேமா சேலத்தில் ஏதோ ஒரு டேம் இருக்குதாம். அந்த இடத்துல இருந்துக்கிட்டு சாவ போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஹலோ யாரு?
ம் பாருங்கள், மேக்கப் இல்லாமல் தானே வீடியோ வைக்கிறேன்.
ஹலோ யாரு?
மேக்கப்பே இப்பெலாம் போடுறதே கிடையாது. பாருங்கள், நேச்சுரல் தான் இப்படி தான் இருக்கிறேன், இப்படி தான் நான் இருப்பேன், இப்படி தான் வீடியோ போடுறேன். ஏய், எதுக்கு நீ சாவ போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க? அதை சொல்லு ஃபஸ்ட்டில்.
நீ இல்ல இல்ல, மேக்கப்ன்ற போடாத ஆளுகிட்டயே நான் நக்க நினைக்கிறவன், அதுவும் நிஷாவை பார்த்து நக்க நினைக்கிறவன் நானு. அப்ப வந்து உன்னை ஒரு தடவை வந்து உன்னை love பண்ணி சுத்திட்டு புடிச்சிட்டு எந்த தேவடிய பண்ணுங்கன்னா விட்டு கொடுப்பனா?
ஏய், என்னடா இப்படி பேசுகிற? ஏய், இப்படி அசிங்கமாக பேசாத.
எப்படி
நீ போய் சாவ வேணாம், ஒன்று வேணாம், நீ மூடிக்கிட்டு கம்முன்னு இரு, சரியா? ஹலோ,
நீ நினைக்கிற மாதிரி சத்தியமா சாதனாலாம் எனக்கு ஃப்ரெண்டு தான்.
சாவ போறேன்னு சொல்றேன்னு கேட்டா, சாவ போறேன்னா யாரு சாதனாக்கான்னு பேர் எடுக்கிறேடா? எதுக்குடா அவங்க பேர் எடுக்கிற?
சாதனா எனக்கு ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஆனா நீ எனக்கு கனவு கன்னி.
ஷோ கடவுள்.
ப்ரோ மாட்டிவிட்டாங்க வீட்டுல. நீ வேற கனவு பண்ணியா?
ஆமா,
சாதனாக்கா ஃப்ரெண்டா, நான் கனவு கண்ணி அவனுக்கு. கேட்டுங்க, இவ்வளோ நேரம் என்னை சாவ போறேன்னு சொல்லிட்டு என்ன மிரட்டிட்டு இருக்கான் போனை பண்ணிக்கிட்டே.
சாக போறேன் நீ. என் சாவிற்கு காரணம் Chennai Nisha அவர்கள் மட்டும்தான்.
ஏய், இது மாதிரிலாம் பேசிட்டுன்னா கடுப்பாயிடும் நான்.
முழுக்க முழுக்க
கம்முன்னு இருந்துரு. ஆ ஆ
இதுக்கு ஆர்கே சார் மேல சத்தியம்.
அது ஏய், எதுக்குடா தேவையில்லாத பேச்சு தான் பேசுகிற மணி?
ஆர்கே
இப்போ இங்கே பாரா, நீ கல்யாணம் பண்ணிக்க சந்தோஷமா இரு. எந்த பொண்ணு வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டா. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா கிடையாது. கண்டிப்பாக கல்யாணம் பண்ணால் நானே கஷ்டப்படுறேன்டா.
நீ கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணாத.
சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் வாடகை கொடுக்க முடியாமல் எவ்வளோ பிரச்சனை நான் இருக்கிறேன், உனக்கு தெரியாது சரியா?
ஏ நீ எவ்வளவு பெரிய
நானே கஷ்டப்படுறேன், உன்னை கட்டிக்கிட்டு நான் எப்படி கஷ்டப்படுறதுக்கா?
எனக்கு என்ன தெரியுமா ஆசை? நிஷா வயித்துல என் புழு பூச்சி வள வைக்கணும்னு ஆசை.
முடியல.
ஆனா எனக்கு நீ வேணும் முழுசா. அன்பா இருக்கேன் தெரியுமா? நீ வந்து என் கூட சேர்ந்து வாழ்ந்தீன்னா அன்பே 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 ஆறு உயிரே, என் குழந்தையை வந்து பெத்தெடுத்த என் ஆறு உயிரே, என் தேவதையே, என் முருகன் துணைய, என் காதலிய துணைய, அப்படி இருக்கும் சிவனு.
ஏய், எதுக்கு குடிச்சிட்டு உளறிட்டு இருக்க? ஆ,
ஏய் சேலமணி, நீ வீட்டுல படுத்திருக்க, உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி 500 ரூபா போட்டு விட்டு லெமன் பக்காடி வாங்கி குடி. நீ நீ இன்னைக்கு லெமன் பக்காடி அடி நல்லா இருக்குன்னு சொன்ன பொண்ணு தானே நீ?
ஏய் வைடா. ஆமா. செருப்பால் அடிப்போம் புறம்போக்கு நாய், கடுப்பு மயிர் ஏத்துது. சிப்ப தேவையில்லாம பேசிட்டு இருப்பேன்.
என் வீட்டுக்கு எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, நீ எங்க அம்மாவுக்கு போன் பண்ணு, ஆட்டுக்குட்டிக்கு போன் பண்ணு, நீ யாருக்கு வேணாலும் போன் பண்ணி சொல்லு. Don't care.
ஏ வை.
நான் முன்ன மாதிரி சைக்கோ சேலமணி கிடையாது.
ஐயோ கடவுளே. என்னமோ ஒரு அது என்ன ஊர் டேமு, என்னமோ சாத்தனூர் டைமா, அங்கே போயிட்டு நீ என்னை கல்யாணம் பண்ணல நான் அவனு குதிச்சு சாவ போகிறான் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறான் இவன். மூஞ்சப்பாரு நல்லா. ஆ நீ 1000 பொண்ணு கூட இது பண்ணி கட்டி பிடிச்செல்லாம் இது பண்ணி வீடியோ போடுவ, நான் ஒருத்தி தான் உனக்கு கிடச்சுன நான் கேட்குறேன். ஆ சும்மா கம்முன்னு கடை, நானே என் வேலையை ஏதோ பார்த்துட்டு இருக்கேன், நீ வேற.
நண்பர்களே, இல்ல இல்ல நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் சேலமணி.
ஏ சி வைடா.
கட்டி பிடிச்சி வீடியோ பண்ணேன், கட்டி பிடிச்சி வீடியோ பண்ணேன்.
ஏ நீ வைடா.
அது கண்டதுக்காக பண்ணேன். ரைட்டு. எனக்கு கேமராமேனாக Chennai Nisha.
ம் கண்ணு கட்டம். ஏ மயிர் போடுங்க. ஏ சிப்ப.